அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அக்ஷய திருதியை என்று செய்ய வேண்டிய இரண்டாவது பரிகாரத்தை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அக்ஷய திருதியை என்று நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்தால் நமக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அத்வைதா 786இல் அத்வைதா 7ல் தொடர்ந்து பதிவிட்டிருக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பார்த்து செய்து பயன்பெறுங்கள். கண்டிப்பாக செய்யுங்க அப்படின்னு நான் வலியுறுத்துவேன். ஏன் அப்படின்னா எல்லாமே மிகவும் சக்தியான பரிகாரங்கள். அதனால் நீங்கள் தயவு செய்து செய்யுங்க. செய்யும்போது கடனால் கஷ்டப்படுறோம், நகைக்கடன் இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் நம்முடைய வாழ்க்கையில். அதற்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த பரிகாரங்கள் செய்வதின் மூலமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த பரிகாரத்தை நாம் ஏன் செய்யாமல் விடணும்? அதனால் எல்லாருமே கண்டிப்பாக செய்யுங்க. ஏதோ ஒரு விதத்தில் தெய்வம் நமக்கு பலனை தந்து கொண்டு இருக்கும், தந்து கொண்டு தான் இருக்கின்றது எல்லாருக்கும். ஆனால் கர்மவினையின் காரணமாக ஏதோ ஒரு கஷ்டத்தை நாம் அனுபவிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த பரிகாரங்கள் செய்யும்போது நல்ல மாற்றம் ஏற்படுவதை நம்மாலேயே உணர முடியும். இப்போ அக்ஷய திருதியை என்று செய்ய வேண்டிய இரண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதோட நாம் அக்ஷய திருதியைக்கு மூன்றாவது வீடியோவாக இதை நாம் பார்க்குறோம். ஏற்கனவே 2 வீடியோக்களை நம்முடைய அத்வைதா 7ல் பதிவிட்டிருக்கிறேன். அதே மாதிரி 786லையும் ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறேன் கடன் அடைவதற்கு. அதையும் பார்த்து செய்து மகிழுங்கள். இப்போது இந்த பரிகாரம் அக்ஷய திருதியையான 10ஆம் தேதி மே மாதம் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரம் எதற்கு பயன்படும் அப்படின்னா நகைகள் அதிகப்படியாக சேருவதற்கு, நகைக்கடன் அடைவதற்கு. இப்போது நகைகள் அதிகமாக சேரணும் அப்படின்னாலும் நகைக்கடன் அடையணும் அப்படின்னாலும் நமக்கு பணம் என்பது தேவை. அப்போது பண வரவு அதிகரிப்பதற்கும் இந்த ஒரு பரிகாரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பரிகாரத்திற்கு தேவையானது என்ன பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிகப்பு துணி, சின்ன பிட் இருந்தால் போதும். அடுத்து பச்சை நிறத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு அதாவது ஏலக்காய் நமக்கு தேவை. பச்சை நிறத்தில் இருக்கணும், ஒரே ஒரு ஏலக்காய் இருக்கணும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட அதை நீங்கள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. பாக்கு, கொட்டை பாக்கு, அதாவது கொட்டை பாக்கு ஒன்றே ஒன்று பெருசாக இருக்கணும். இந்த கொட்டை பாக்கை தான் கட் பண்ணால் 2 பாக்குகளாக வரும். அதைத்தான் நாம் இப்போ பயன்படுத்துகிறோம். அப்போ அது முழுமையான பாக்கு கிடையாது, அது வெட்டப்பட்ட பாதியான ஒரு பாக்கு தான். அதனால தான் கொட்டை பாக்கை நாம் முழுமையான பாக்கின் கீழ் இது வருது. இதை நாம் எடுத்துக்கணும். ஒரே ஒரு கொட்டை பாக்கு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சிகப்பு துணி. அடுத்து கொம்பு மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் இதற்கு தேவை.
அதாவது இந்த மாதிரி மஞ்சள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது பச்சை மஞ்சள். இது இல்லை அப்படின்னாலும் கொம்பு மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சளும் எடுத்துக்கலாம். இது மூணுமே நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா? அப்போ வந்து இந்த பரிகாரத்தை நம்ம ரொம்ப எளிமையாக வந்து செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை நேரத்தில் சுக்கிர ஓரையிலும் நாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அக்ஷய திருதியை இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. மகாலட்சுமி அனுகிரகம், சுக்கிரன் அனுகிரகம் நமக்கு ஒரு சேர கிடைக்கின்ற நாள். குபேர அனுகிரகம், அனைத்து தெய்வங்களின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கங்க. இந்த சிகப்பு துணியில் நீங்கள் வந்து சொஸ்திக்க வரையணும். இதில் எப்படி சொஸ்திக் இருக்கோ அது மாதிரி தான் நாம் வந்து போடணும். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கங்க. அதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து குங்குமம் போட்டுக்கங்க. குங்குமப்பூ இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா குங்குமம் மட்டுமே போதும். அதில் வந்து பன்னீர் விட்டோ அல்லது தண்ணீர் விட்டோ நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துட்டு சொஸ்திக்க இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி துணியில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு ஏலக்காயை அந்த துணிக்கு மேலே வந்து வச்சுடுங்க. கொஞ்சம் நேரம் அந்த துணியை வந்து அதாவது வரைஞ்சிட்டு இந்த சொஸ்திக்கை வரைஞ்சிட்டு அப்படியே வச்சுடுங்க. அது காயட்டும். காய்ந்த பிறகு ஏலக்காயை அதுக்கு மேலே வைங்க. கொட்டைப்பாக்கை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொம்பு மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் வந்து வச்சுக்கோங்க. இப்படி தான் இருக்கணும் கொம்பு மஞ்சள் அப்படின்னு கிடையாது. கொம்பு மஞ்சள் இருந்தால் போதும். அதை வந்து எடுத்து இந்த சொஸ்திக்கு மேலே வச்சுடுங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு தட்டில் வச்சுடுங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட வைங்க. அன்றைய தினம் எல்லாருமே மகாலட்சுமி பூஜையை வந்து செய்வோம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை செய்வோம். அக்ஷய திருதியை குபேர பூஜையும் செய்வோம். அப்போ அந்த பூஜைகள் செய்யும்போது இந்த தட்டு அந்த பூஜைக்கிட்டேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு தீபம் ஏற்றி, தூபம் ஏற்றி, அஷ்டோத்திரங்கள் சொல்லி அர்ச்சனைகள் செய்து, புஷ்பார்ச்சனை, மந்திரார்ச்சனை, குங்குமார்ச்சனை இப்படியெல்லாம் எது முடியுதோ நம்மால் புஷ்பத்தினால் அர்ச்சனையோ, மந்திரங்கள் சொல்லி நாம் அர்ச்சனையோ, இந்த மாதிரி பூக்களால் அர்ச்சனையோ நாம் செய்வோம். அதெல்லாம் செஞ்சுட்டு நைவேத்தியம் வச்சு தூபதீப ஆரத்தி காட்டி அந்த தூப தீபங்கள் எல்லாமே இந்த சிகப்பு துணியில் இருக்கின்ற பொருளுக்கும் காட்டுங்க. இது வந்து மகாலட்சுமி சுரூபம். மகாலட்சுமி தாயார் அந்த சொஸ்திக்கில் அமர்ந்து இருப்பதாக பாவனை செய்து மனசார வேண்டிக்கோங்க. நகைகள் நிறைய எனக்கு சேரணும் அப்படின்னு. இப்போ வந்து நகைகள் வந்து பேங்க்கில் அடமானத்தில் இருக்குது அப்படின்னா அந்த நகையும் நம்மக்கிட்ட வரணும் இல்லையா? அதனால் அந்த நகையும் வரணும். அப்போ இதெல்லாம் வரணும்னா பணம் வரணும். பணத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயார்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. அம்மா, உன்னுடைய கடைக்கண் பார்வை எனக்கு வேணும்.
எனக்கு நீ உன்னுடைய பார்வையை வந்து விழச் செய்தால்தான் நான் வந்து இதை எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்து வீட்டில் வைக்கணும். எனக்கு வந்து நகைகள் சேரணும் அப்படின்னாலும் பணம் வேணும், அதற்கும் உன்னுடைய அருள் வந்து தேவை. என்னால் முடிந்தவரை உன்னை வந்து மனசார பூஜை செஞ்சுருக்கிறேன், உன்னுடைய அருள் எனக்கு வேணும்னு நீங்கள் மனசார வேண்டி இது மூட்டையாக கட்டி நீங்கள் வந்து பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக நகைகள் என்பது வீட்டிற்கு வந்து சேரும், அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் ஒரு படி மேலே போவீங்களே தவிர ஒரு படி கீழே இறங்குவது அப்படின்றது கிடையவே கிடையாது. ரிஷிகள் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்தது, இதில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா ரிஷிகள் கொடுத்தது அது அப்படியே உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். அதனால் இதில் வந்து நானாக ஏதாவது சேர்ப்பதோ எடுப்பதோ அப்படி எதுவுமே கிடையாது. அதனால் பியூரான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நகைகளும் வந்து சேரும். நிறைய பேர் வந்து நம்முடைய பரிகாரங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய பரிகாரங்களை செய்து நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு நானே சொல்லும்போது அது ஒரு தற்பெருமையாக கூட இருக்கலாம். ஆனால் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்காக தினம்தோறும் வந்து நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஃபீட்பேக்கை பதிவிட்டிருக்கிறேன். இதை பார்ப்பதின் மூலமாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஏற்பட்டு நீங்களும் செய்ய துவங்குவீங்க அப்படின்றதுக்காகத்தான். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்றத நான் வலியுறுத்துவேன். ஏன் அப்படின்னா அத்தனை சிறப்புடையது இந்த பரிகாரங்கள். கண்டிப்பாக எல்லாரும் வந்து செய்து பயன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து செய்து பயனடைந்தால் அந்த புண்ணியமும் உங்களுக்கு தான் வந்து சேரும். மற்றும் ஒரு அற்புதமான அக்ஷய திருதியை பரிகாரத்தோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.